ஈரான் ஆதரவு பெற்ற ஹவுதி கிளர்ச்சியாளர்களை தோற்கடித்து சர்வதேச அங்கீகாரம் பெற்ற Yemen அரசை மீண்டும் ஆட்சியில் அமர்த்தும் பொருட்டு கடந்த 2015ஆம் ஆண்டு சவுதி அரேபியாவும் ஐக்கிய அரபு அமீரகமும் இணைந்து Yemen போரில் தலையிட்டன. ஆனால் ஏமனின் எதிர்காலம் குறித்த கருத்து வேறுபாடுகள் காரணமாக அவ்விரு நாடுகளிடையே தொடர்ந்து விரிசல் ஏற்பட்டது. அதன் விளைவாக Yemen அரசை Saudi Arabia ஆதரிக்க தெற்கில் பிரிவினைவாத அமைப்புகளை ஐக்கிய அரபு அமீரகம் வளர்த்தெடுத்தது. இதற்கிடையே அண்மையில் பிரிவினைவாத அமைப்புகள் சார்பில் கூட்டறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டது. அதில் தெற்கு ஏமனில் கைப்பற்றப்பட்ட ஹத்ரமவுத் மற்றும் அல் மஹ்ரா மாகாணங்களில் STC என்னும் தெற்கு இடைக்கால கவுன்சிலின் செயல்பாடுகள் தொடரும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதே நேரத்தில் சவுதி ஆதரவு பெற்ற அரசு படைகளை அப்பகுதிகளில் நிலைநிறுத்த ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளதாகவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருந்தது. ஹவுதி கிளர்ச்சியாளர்களுக்கு எதிரான முன்னேற்றங்களை பாதுகாப்பதே இந்த ஏற்பாட்டின் நோக்கம் என்றும் அதில் விளக்கமளிக்கப்பட்டிருந்தது. ஹத்ரமவுத் மாகாணம் சவுதி அரேபியாவை ஒட்டிய எல்லையில் அமைந்துள்ளது. ஏமனின் மிகப்பெரிய எண்ணெய் களங்களும் அரேபிய கடலில் உள்ள தப்பா எண்ணெய் துறைமுகமும் அந்த பகுதியில்தான் அமைந்துள்ளன. அதேபோல அல் மஹ்ரா மாகாணம் ஹோர்மூஸ் நீரிணையை பயன்படுத்தாமல் சவுதி தனது எண்ணெய் ஏற்றுமதியை மேற்கொள்ள புதிய குழாய்கள் அமைக்க உதவும் முக்கிய பாதையாக உள்ளது. ஏற்கனவே உலகின் எண்ணெய் வர்த்தகத்திற்கு மிக முக்கிய வழித்தடமாக உள்ள ஹோர்மூஸ் நீரிணையை பயன்படுத்த விடாமல் தடுப்போம் என ஈரானும் ஹவுதிகளும் மிரட்டல் விடுத்துள்ளனர். அந்த ஆபத்தான சூழலை தவிர்க்க அல் மஹ்ரா மாகாணம் சவுதி அரேபியாவுக்கு மிக முக்கிய தளமாக உள்ளது. இதற்கிடையே ஏமனில் உள்ள சவுதி தலைமையிலான கூட்டணி ஹத்ரமவுத் மாகாணத்தில் உள்ள முகல்லா துறைமுகத்தில் திடீர் தாக்குதல் நடத்தியது. அப்பகுதி வழியாக ஐக்கிய அரபு அமீரகம் பிரிவினைவாத அமைப்புகளுக்கு ஆயுதங்கள் அனுப்பியதால் தாங்கள் தாக்க வேண்டிய நிலை ஏற்பட்டதாகவும் சவுதி கூட்டணி விளக்கமளித்தது. ஆனால் சவுதியின் குற்றச்சாட்டை முற்றிலுமாக மறுத்துள்ள ஐக்கிய அரபு அமீரகம் பிரிவினைவாத அமைப்புகள் கைப்பற்றிய பகுதிகளிலிருந்து சவுதி பின்வாங்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளது. ஏற்கனவே ஏமனில் மீதமிருந்த தங்கள் கடைசி படைப்பிரிவினரையும் திரும்பப் பெறுவதாக ஐக்கிய அரபு அமீரகம் அறிவித்துள்ள போதிலும் அங்கு நிலவும் அரசியல் மற்றும் பாதுகாப்பு ரீதியிலான பிரச்சினைகள் காரணமாக அந்த பிராந்தியத்தில் பதற்றம் நீடித்து வருகிறது. இந்த சூழலில் தெற்கு ஏமனில் கைப்பற்றப்பட்டுள்ள பகுதிகளில் Saudi Arabia ஆதரவு பெற்ற அரசு படைகளை அனுமதிக்க ஐக்கிய அரபு அமீரகத்தின் ஆதரவுடன் செயல்படும் பிரிவினைவாத அமைப்பு ஒப்புக்கொண்டுள்ளது. ஹவுதி கிளர்ச்சியாளர்களுக்கு எதிரான போரில் ஒரே அணியாக செயல்பட தொடங்கிய சவுதி அரேபியாவும் ஐக்கிய அரபு அமீரகமும் தற்போது தெற்கு ஏமனின் கட்டுப்பாடு மற்றும் பாதுகாப்பு தொடர்பான விவகாரங்களில் மாறுபட்ட நிலைப்பாடுகளில் இருப்பது வெளிப்படையாகியுள்ளது.
இந்நிலையில் பிரிவினைவாத அமைப்புகளின் இந்த முடிவு வளைகுடா நாடுகளுக்கிடையிலான அரசியல் மற்றும் பாதுகாப்பு ரீதியிலான பதற்றத்தை மேலும் அதிகரித்துள்ளது.
திருநெல்வேலி மக்களே, நம்ம திருநெல்வேலியில உங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு கட்ட ஒரு பெஸ்ட் சான்ஸ் வந்திருக்கு. Yes, launching J Square Artistic Enclave, Thachanallur. திருநெல்வேலியோட first ever gated community, அதுவும் அமிர்தா வித்யாலயம் பக்கத்திலேயே. நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் no middle man, so no extra charges. அதனாலேயே market price 30 lakhs per cent இருக்கும்போது ஜி ஸ்கொயர் பிரைஸ் ஒரு சென்ட்டுக்கு வெறும் 6.9 லேக்ஸ்ல கொடுக்க முடியுது. திருநெல்வேலியில எங்க வேணா தேடி பாருங்க, இதை விட கம்மியான பிரைஸ்ல இவ்ளோ தரமான கம்யூனிட்டி கிடைக்க வாய்ப்பே இல்ல. சோ சான்ஸ மிஸ் பண்ணாம இன்னைக்கே உங்க பிளாட்டை புக் பண்ணிருங்க. G square artistic enclave.